என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. மறுபடியும் வெறுமையான வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே நிரம்பிய வழி விளங்க செய்திடுமே. வேதத்தில் வேதத்தில் காணும் பாத்திரம் எல்லாம் இயேசுவை போற்றிடுமே. என்னையும் வீத பாத்திரமா.
Praise Lord. என் பேர் வந்து ஃபெமினா. நான் வந்து குளத்தூர்லேருந்து வரேன். இந்த சுஜாதா சிஸ்டர் அத்திமரம் மினிஸ்ட்ரியில் நான் இருக்கிறேன். அவங்களுக்கு வந்து கடவுள் கொடுத்த ஒரு பாரம் தரிசனம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்து கடவுளுக்காக வந்து எழும்பி பிரகாசிக்கணும் அப்படிங்கிறதான் அவங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பாரம். ஸோ வீட்டிலே இருந்து நாங்கள் சமைச்சிக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறோம். ஸோ கடவுளுக்கு வந்து ஏதாவது ஊழியம் செய்யணும் அப்படின்னு கடவுள் கொடுத்த ப தரிசனத்தினால இப்போ நாங்கள் வந்து முதல் நாள் வந்து எனக்கு ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரட்சிப்பு ஒரு மெசேஜ் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ரட்சிப்பு, அதுக்கப்புறம் வந்து கிருபை, கிறிஸ்துவ குத்தி அந்த க்ளோசிங் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு. ப்ளஸ் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆவிக்குரிய வரங்கள் அந்த மாதிரி எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி மெசேஜ் வந்து எப்படி எடுக்கணும், ஸோ ஒரு கண்டென்ட் வச்சு அதுலேருந்து எப்படி பேசணும் அந்த மாதிரி எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் வந்துருக்குறாங்க. எல்லாமே வந்து வீட்டில் வேலை செய்கிற ஆட்கள் தான், சமைச்சிக்கிட்டு அந்த மாதிரி குடும்பத்தில் இருந்த ஆட்கள் தான். இப்போ எனக்கே ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. பசங்களை விட்டுட்டு தான் நானும் இங்கே வந்திருக்கிறேன். கடவுளுக்காக ஏதாவது ஒரு பகுதி நேர ஊழியமாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே வந்த பிறகு எல்லாருடையும் பார்க்கும் மிங்கிளாகி பார்க்கும்போது எல்லாரும் வந்துட்டு கடவுளுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இன்னும் கடவுளுக்காக இன்னும் எழும்பி பிரகாசிக்கணும், எல்லாரும் ஒன்று இணைந்து ஒரு வே உண்டாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எங்களுக்கு இப்போ தோன்றுது. ஆமாம்.